என்ன இது? சென்ற அருண பெண்ணை இதுவரை காணவில்லையே. பெண்ணே, அருண பெண்ணை.
அந்த அருண பெண் அதோ தெரியும், நீராடி விட்டு வருகிறேன் சென்றாள்.
ஆமா,
இதுவரைக்கும் அவளை காணவில்லையே.
வருகிறேன் என்று சென்றால் இதுவரை காணவில்லையே.
எங்கே சென்று இருப்பாள் அவள்?
பெண்ணே, அருண பெண்ணே, சீக்கிரமாக வந்து இது குழந்தை பெற்றுக்கொள். ஏந்திரா. ஆமா, தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் ஒரு பேராம இங்க என்ன தனிமையில ஒரு என்ன சமாச்சாரம்?
சூரிய பகவான், அது இருக்கட்டும். சூரிய பகவான், உலகத்துக்கே ஒளி கொடுக்கும் சூரிய பகவான் அல்லவா நீ?
ஆமா,
நீ எங்கே? நீங்கே
நான் உலகக்கெல்லாம் ஒளி கொடுத்து கொண்டே போய் கொண்டே இருக்கின்ற உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு என்ன வேலை என்று கேட்கிறாய்?
ஆமா, தேவ உலகத்தில் தானே இருக்கணும் நீ.
நான் தேவருடைய. உண்மைதான், உண்மைதான்.
தேவர்களெல்லாம் தலைவன் தானே. ஆமா, இங்க என்ன வேலை உனக்கு?
எனக்கு ஒரு வேலையும் இல்லையே.
அப்ப ஏன் இங்க வந்த?
நீ எதற்கு இங்கு வந்தாயோ?
நமோ நாராயண.
என்ன
இறைவன் படைத்த உலகை எல்லாம்
பாத்தீங்களா?
மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகம் எல்லாம்
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். நாராயணாய நாராயண. அடே தேவேந்திரா.
சுவாமி, என்ன
ஆமாம், தேவருக்கெல்லாம் தளபதி தேவேந்திரன். ஆமாம், இங்கென்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
சுவாமி, நான் எதை சொல்லுவது?
அப்படியா? இருந்தாலும் உன்னை பார்த்தவுடன் உன்னுடைய இரு கரங்களும் என்னை கரம் கூப்பி வணங்குமே. என்ன நடந்தது உனக்கு?
ஒன்றுமில்லை.
இதுவரை என்னை வணங்க தேவேந்திரா, எப்பொழுதுமே பணிவுடன் இரு கரம் கூப்பித்தானே வணங்குவாய்.
வாருங்கள் சாமி, வாருங்கள். என்ன? உண்மைதான்
இதுவரை உன்னுடைய கரங்கள் கூப்பவே இல்லை.
சாமி. குழந்தை சத்தம் கேட்கிறேன்.
ஆமா, குழந்தை சத்தம் உன்.
நாரதா, என்ன இது? நாரதா, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமாம் சூரிய தேவா, உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய சூரிய தேவன்
ரெண்டு பேரும் திட்டு பசங்க.
ஆமா,
இங்க என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
என்ன உலகமெல்லாம் ஒளி கொடுத்து கொண்டுதான் போய்
அடிடே, குழந்தை சத்தம் வெகுவாக வருகின்றது.
ஆமா,
உன்னுடைய இரு கரங்களையும் மீட்டு பார்க்கலாம்.
இருக்கிறது.
ஆமா, ஒரு கரம் இங்கே இருக்கு, இன்னொரு கரம் எங்கே?
இத பாருங்க. நாரதா,
அபச்சாரம் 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 அபச்சாரம். சூரியதேவா,
வெட்கமாக இல்லை. அவர்களாம் தலைவன் நீ, உன் கையில் என்ன குழந்தை? வெட்கமாக இல்லை உனக்கு?
சூரியதேவா, தேவேந்திரனிடத்திலே குழந்தை இருப்பது இருக்கட்டும், குழந்தை சத்தம் உன்னிடத்திலே இருந்து வருகின்றது.
நாரதா, ஆமா, என்னிடத்தில் நான் என்ன குழந்தையா வச்சுக்கிறேன்? என்னிடத்தில் சத்தம் வருது
ஆமா, உன்னுடைய இரு கரங்களை நீட்டு பார்க்கலாம்.
ரொம்ப உத்தமா அவரு.
தெரிஞ்சுக்காமா?
குழந்தை சத்தம் வருகின்றது, திரும்ப பார்க்கலாம். ஓ நாராயண நாராயண நாராயண, அபச்சாரம் அபச்சாரம்.
ஆனா சூரிய பகவான் என்ன காரித்து போனாலும் நீ மனுஷனாடா நீ? ஏண்டா சூரிய பகவானே?
ஆமா, உங்களுடைய கரத்திலே இந்த குழந்தை எப்படி வந்தது சூரியதேவா?
நாரதா,
நாரதா, அமர். ஏனென்றால் அனைத்தும் தெரிந்து விட்டது உன்னிடத்தில்.
ஆமா,
இப்ப இனி எதையும் நம்ம மறைத்து நான்
சரி.
மறைத்து பலன் இல்லை.
கண்ட பாக்கியத்தை யாரோ உலகில். நாரதா, ஏதோ நடந்தது நடந்து விட்டது. இதற்கு நீதான் உபாயம் கூற வேண்டும்.
என்ன, இதற்கு நான் உபாயம் கூற வேண்டுமா?
ஆமா ஆமா, உன்னை விட்டா எங்களுக்கு வேற யாரு கேதி?
சரி, முதல்ல உங்களுடைய குழந்தையை காட்டுகள் பார்க்கலாம்.
இதோ நீதான் பேர் வைக்கணும்.
என்ன, இந்த குழந்தைகளுக்கு நான் பேரை வைக்க வேண்டுமா?
நாரதா, உண்மைதான்.
ஏதா உன்னுடைய குழந்தை காட்டு.
இத பாரு, ஆண்மகன் அழகாக இருக்கிறான் பார்த்தாயா?
அடடா, முகமோ குரங்கு முகமாக இருக்கின்றது, உடலோ நரை உடலாக இருக்கின்றது.
இருக்கிறது.
எதனால் தெரியுமா?
எதுனா
உன்னுடைய வெறுப்பிற்கும் அருணனாகிய அவனுடைய வெறுப்பிற்கும் உன்னுடைய விருப்பத்திற்கும் பிறந்த குழந்தை முகமோ குரங்கு முகமாக இருக்கின்றது.
இருக்கிறது.
இப்பேற்பட்ட குழந்தைக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் தெரியுமா?
குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
வாலி வாலி வாலி.
வாலி.
சூரியதேவா, உன்னுடைய குழந்தையை காட்டு பார்க்கலாம். அதேதான் அதேதான், இதுவும் குரங்கு முகமாகவே இருக்கின்றது.
முருங்குக்கு முகமாக இல்லை, என்ன போல இல்லையா?
உன்னை போன்று இருந்தாலும் எதனால் தெரியுமா இந்த குரங்கு முகம்?
நீயே பாருங்க தான்.
எதனால்
அருணனாகிய அவனுடைய வெறுப்பிற்கும் சூரிய தேவனாகிய உன்னுடைய விருப்பத்திற்கும் பிறந்த குழந்தை இது.
வெறுப்புக்கும் விருப்ப குழந்தை.
ஆகையாலே குரங்கு முகம், உடலோ நரை உடலாக இருக்கின்றது.
ஆமா, ஆகினால்
இப்பேற்பட்ட குழந்தைக்கு சுக்ரீவன் சுக்ரீவன் சுக்ரீவன். ஆமாம், நான் வந்த வேலை முடிந்தது, நான் புறப்படு.
நாரதா,
நான் தான் ஏற்கனவே சொல்றேன், உன்னை விட்டா எங்களுக்கு வேற யாரும் கதி கிடையாது. அதனால இந்த குழந்தைக்கு எல்லா பயிற்சியும் நீ தான் கற்றுக் கொடுக்கணும்.
என்னது?
அது இல்லாம
நீதான் கொடுக்க வேண்டும்.
நாராயண நாராயண.
இவனுக்கு ஒரு நாட்டையும் நீ தான் ஏற்படுத்தி எல்லா கல்வியும் நீ தான் கற்றுக் கொடுத்து உன்னுடைய மூலியமா வளரணும். நாங்கள் சேர்ந்து ஒரு ஆளை விடு.
நாங்கள் சென்று வருகிறோம் நாரதரா.
அட பாவிகளா, கடைசியிலே இந்த குழந்தை என்னுடைய கரத்திலே ஒப்படைத்து விட்டீர்களா? நான் எங்கு செல்வேன்? ஒரு நாளைக்கு ஒரு இடத்திலே என்னால் தங்கவே முடியாது. நான் எப்படியடா இந்த குழந்தையை வைத்துக் கொண்டு சுற்றி வருவேன்? சரி, என்னுடைய அரியை கோரி துதித்தால் நிச்சயமாக இதற்கு புலப்படும். திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவடி அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா.
பதிமலை வாசா.
நாராயண. கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு,
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் மனிதருக்கு, கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும்
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு குறையில்லா வாழ்வு தரும் கோவிந்தா. திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவடி அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா. அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா, அடியவர் இதயம் கமழும் குணசீலா. அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா, அடியவர் இதயம் கமழும் குணசீலா. மலர்பாத கமலம் மறவாதருள்தா,
பாதோ கமலம் மரவா.
மலர்பாத கமலம் மறவாதருள்தா. மாதவா தீனி வாசனி வருவா. திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவடி அருள். ஆஹா, ஞானம் வந்துவிட்டது, ஞானம் வந்துவிட்டது. அதோ ரிஷிமுகா பர்வதம், ரிஷிமுகா பர்வதத்திலே இருக்கக்கூடிய மதங்கமா ரிஷியிடத்திலே இப்பேற்பட்ட குழந்தையை ஒப்படைத்து விட்டால் அவர் சீரும் சிறப்புமாக வளர்த்து விடுவார். சென்று வருகின்ற ரிஷிமுகா பர்வதம்.